ഈ குதிரைக்கு பேர் என்ன உண்டோ? ஆ, பொடிச்சி இல்லையே? ஆளுல சல்லியம் செய்யுமோ? ஒன்றும் இல்லை. இதுக்கு கண்ணில் உர வச்சிருக்கிறது என்னது? ஆ, சிங்கிள் ரைடு போனது இல்லையே? அது டபுள் ரைடா? வேலி கடற்கரையின் அழகிய காட்சி. சுற்றுலா பயணிகள் இங்கே கடலை ரசித்த வண்ணம் உள்ளனர். அலையின் தாக்கம் அதிகமாக உள்ளது. இங்கே ஒரு சிறுமி கடலில் விளையாடி கொண்டிருக்கும் காட்சி. ஆ, ஹாய். கொச்சினை பிடிக்கணும், கொச்சினை பிடிக்கணும். தமிழ்நாட்டில் வந்திருக்கா? எந்த ஊரு?
விருதுநகர்.
விருதுநகரா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்த ஊருவா பார்த்தீங்களா?
ஆ
கன்னியாகுமரி மாவட்டம் வழி தானே வந்தீங்க?
ஆ
எந்த வழியா எங்கேயாவது பார்த்தீங்களா?
என்னது?
எந்த சுற்றுலாத்தலம் எந்த எந்த ஊர் பார்த்தீங்க?
ஆ கேரளா மட்டும்தான் வந்திருக்கோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் எதுவும் பார்க்கல. நல்லா இருக்கா?
ஆ
ஸ்கூலா காலேஜா அது?
ஸ்கூல்.
எத்தனை ப பத்தாம் வகுப்பு பிள்ளைகளா?
டுவெல்த்து.
பதினொன்று.
டுவெல் பன்னெண்டு.
ஓ, பன்னிரெண்டாம் வகுப்பு.
பாட்டென்ன பாடுதியா கடலை பற்றி? கடலம்மா கடலம்மா உப்பு கடலம்மா.
வா மக்களே.
தலைவர பாட்டென்ன பாடுதியா?
ஐயோ ஐயோ வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாமா? ஒரு பாட்டு பாடலாமா பிள்ளைகளே? ஒரு பாடல் பாடலாமா? பாட தெரியுமா? தெரியாதா? ஏ பாட்டு பாட தெரியுமா? ஆ, வேற என்ன தெரியும்?
எல்லா பாட்டு பாடு, எல்லா பாடு.
என்ன பாட்டு?
டேய் ராகேஷ் கேட்காங்கல்ல சொல்லு.
இவன் தானே பைலட் ஆகக்கூடியது. வேறயா?
அவன் அவன் வேற இன்னொரு.
ஆ முதலாளி, கா காற்றாடி என்ன விலை? காற்றாடி என்ன விலை? முப்பது ரூபா. முதலாளி, பட்டம் என்ன விலை?
அறுபது.
ஒரே விலை தானா? சின்னது பெருசெல்லாம் இல்லையா?
இல்லை இல்லை, எல்லாம் ஒரே சைஸ்.
சரி. உங்களுக்கு ஆளூரா?
ஆமாம்,
ஆளூர்லேருந்து இங்கே வந்து எவ்வளோ காலம் ஆகுது?
இங்கே வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம்.
நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுதா? நாற்பத்தஞ்சு வருஷம் ஆன பிறகு முன்னேற்றம் காணலையே.
முன்னேற்றம் கையில் எடுக்க இருக்கா இல்லை
இருக்காது, அண்ணனை செலவு தான் ஓடுது. அப்போ ஆ
இல்லை, நம்ம இன்னும் இவ்வளோ இருக்குன்னு நம்ம ஆட்டையும் சொல்ல முடியாது. இல்லை
சொல்ல முடியாது. இல்லை இருந்தாலும் நாற்பத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு பின்னால் வந்த ஆளெல்லாம் பெரிய முதலாளி ஆகியாச்சு.
முதலாளி ஆகுவோம்.
நீங்கள் மட்டும்தான் அப்படியே இருக்குது.
மக்க அப்படி பதுக்க வந்தால் போதும் மேலே.
பதுக்க வந்தால் மதி இல்லையா?
ஆ
ஆ இது நிம்மதி போதும் இல்லையா? கிடைக்கிறத வச்சு ஓட்டிட்டு நிம்மதியாக இருந்தால் போதும், அவ்வளோதான்.
பின்ன அவ்வளோ
இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லைன்னா புண்ணியம் இல்லை இல்லையா?
நிம்மதியாக சண்டை கூட்டம் இல்லாத சந்தோஷம் வச்சுக்கணும்.
ஆ அப்படி சந்தோஷமாக இருக்கும். அப்போ ஆளூருக்கும் நம்ம கேரளா வேலிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது? வித்தியாசம்?
ஆளூர் நாங்கள் என்னன்னா அங்கே பெண்ணு கட்டிய இடம்.
ஓ
பெண்ணு வீடு அப்புறத்து இருக்குது, என்ன அதில் இருக்குது.
ஓ கல்யாணம் பண்ண எந்த ஊர்?
ஆமாம்,
ஆளூர் உங்கள் சொந்த ஊர்.
சொந்த ஊர்.
ஆளூர் சுங்காங்கடை பக்கம்.
ஆளூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, சுங்காங்கடை அங்கே போகணும்.
ஆ சுங்காங்கடை எந்த பக்கம்?
இங்கே இங்கோடைக்கு மேற்க வரணும்.
ஓ மேற்க வரணும்.
ஐக்கானம் இருக்குல்ல, ஐக்கானத்து இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, வீராணி ஆளூர், வீராணி ஆளூர் ஸ்டேஷன் இருக்குல்ல, அது நேரம் மேக வட பக்கம் இருக்குது.
ஓ ஓ ஆ வீராணி. ஆ ஆ அதுக்கு அந்த பக்கம் கொடுப்பக்குழி
கொடுப்புக்குழி வீராணி கழிஞ்சு போகணும்.
அது போகணும் இல்லையா?
கொடுப்பக்குழி, ச வேம்பனூர், சரவடை
ஆ ஆ ஆ போட்டு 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 நான் வரேன். ஓடுங்க ஓடுங்க.
அதில் அந்த இடம்.
ஆ
நமக்கு அங்கே போகணும். மண்டைக்காடு, இரணியல், வில்லுக்குறை, பரசேரி எல்லாம் நம்ம ஏரியா.
சரி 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 சரி. நாங்கள் இரணியில் ஆட்கள் நிறையா வந்திருக்குப்போம் இங்கே. யாரையும் யாரையும் தெரியல உங்களுக்கு. நான் மட்டும்தான் கரெக்டாக கண்டுபிடிச்சேன், அப்படி தானே? <laughs> சரி, வேறு செய்தி ஏதாவது இருக்கா?
ஆ ஆ
வேறு செய்தி ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. ஓகே, பாட்டு பாட தெரியுமா? ரெண்டு வரி பாட்டு, ஒரு சைகை.
எல்லாம் போகிறோம்.
ஓகே, மகிழ்ச்சி. விருதுநகர் பள்ளிக்கூட பிள்ளைகள் சுற்றுலா வந்து கடலை பார்த்து மகிழும் அழகிய காட்சி. பிள்ளைகள் உல்லாச பயணமாய் சுழற்சியில் வரும் காட்சி.